திரு ஆரூர் சரவணன் அவர்களை கந்தர்வகோட்டை முக்குலத்தோர் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
கந்தர்வகோட்டை முக்குலத்தோர் முக்குலத்தோர் நல சங்கத்தின் சார்பாக மூன்றாவது ஆண்டு நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஆறு சரவணன் அவர்கள் உரையாற்றுவார்.
கந்தர்வக்கோட்டை முக்குலத்தோர் சங்கம் சார்பாக தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கந்தர்வக்கோட்டையில் நடைபெறும் இந்த விழாவிற்கு என்னை அழைத்த அனைத்து எனது முக்குளத்து எனது உயிர் மூச்சாக நினைக்கிற எனது முக்குளத்து சொந்தங்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அருளும் கிட்டட்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். தேவர் ஜெயந்தி மருது மாமன் மானங்காத்த மாமன்னர் மருது பாண்டியர்கள் இவங்களோட ஜெயந்தி விழா குருபூஜை விழாவுக்கு எல்லா இடங்கள்லையுமே காவல்துறையோட அடக்குமுறை இருக்கதான் செய்யும். அது வந்து நம்ம ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கூடாது. இவங்க என்ன போலீஸ்காரங்களுக்கு நம்ம பயந்த கூட்டமாயா? நம்ம வந்து பிரிட்டிஷ்காரன் பீரங்கிக்கு எதிர்த்தாப்புல நின்ற காலக்காரங்க. இப்ப இந்த இந்த சும்மா அதை குச்சி வச்சிருக்கவங்களும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்க இங்க உள்ள காவல்துறைக்கு நான் சொல்றேன், இது மூணு மூணாம் ஆண்டு நான் யதார்த்தமா வந்து வந்திருக்கேன். நாலாம் ஆண்டு கண்டிப்பா அந்த இடத்துக்கு வருவோம். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்கும். இந்த இடத்துல அவங்க ஆய்வாளர் யாரா இருந்தாலும் சரி, அவங்க சூப்பரண்ட் யாரா இருந்தாலும் சரி, இந்த மாவட்ட சூப்பரண்ட் யாரா இருந்தாலும் சரி, எல்லாம் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த மக்கள் கட்டுப்பட்டு நிற்போம். நீங்க வந்து அடக்குமுறை எடுத்தீங்கன்னா உங்களால அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. காவல் காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், அதை மட்டும் தெரிஞ்சுங்க. இந்த தடவை நான் யதார்த்தமா வந்துட்டேன். அடுத்த தடவை இந்த காவல்துறை அடுத்த முறை இந்த காவல்துறை இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகளை பண்ணி இந்த மக்களுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி இருந்தா என்னோட பேச்சு வேற மாதிரி இருக்கும், உங்களுக்கு சூழ்நிலை வேற மாதிரி இருக்கும்.
வந்திருக்கும் என்னோட சொந்தங்கள் எல்லாருக்கும் என்னோட மகிழ்ச்சியான தேவர் ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டுக்குள்ள இந்த கந்தர்வக்கோட்டையில மாமன்னர் மருதுபாண்டிய சிலைகளா இருக்கட்டும், ஐயா ஐயா தெய்வீக திருமண பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலையா இருக்கட்டும், இந்த இடத்துல கந்தர்வக்கோட்டையில அமைக்கிறதுக்கு இந்த என்னோட சொந்தங்களோட சேர்ந்து நானும் அதுல இருப்பேங்கிறத இந்த நேரத்தை குறிக்கிறேன். அடுத்த ஆண்டு இந்த இடத்துல தேவர் சிலை அமையட்டும், ஐயாவோட ஆசை கிடைக்கட்டும் எல்லாருக்கும்.
வணக்கம். இந்த தேவர் ஜெயந்தி விழா.